ஹாய், அடுப்பே இல்லாமல் ஒரு சூப்பரான சத்தான ரெசிபி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம ஒரு வெங்காயம் வந்து மீடியம் சைஸாக இருக்கிறத எடுத்திருக்கேன். அதெல்லாம் தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம பொடி பொடியாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்பவே சத்தானதுங்க. சாப்பிட்டா அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும், அத்தனை விட்டமின்ஸ் நமக்கு கிடைக்கும். இப்போது பொடி பொடியாக கட் பண்ணின வெங்காயத்தை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ஒரு கேரட் வந்து தோல் சீவி வச்சுருக்கேன். இப்போ அதையும் பொடியாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் மெலிசாக நான் வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அது வந்து இந்த மாதிரி ரொம்ப தின்னாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு கேரட்டு, ஒரு தக்காளிங்க, எல்லாமே ஒவ்வொன்று தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ இதையும் கட் பண்ணியாச்சு. இதையும் பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ ஒரு குக்கும்பர் வந்து எடுத்திருக்காங்க. அதை வந்து பாதியாக கட் பண்ணிக்கலாம். பெருசாக்கிறதுனால நான் ஒரு பாதி மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நாலாக கட் பண்ணிவிட்டு இதையும் நம்ம நல்லா தின்னாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிங்கிற இந்த வெள்ளரிக்காயும் நம்ம மிக்சிங் பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இன்னொரு பாதி இருக்குல்ல, அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா எங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த வெள்ளரிக்காய் பிடிக்காதவங்க வந்து யாருமே இருக்க மாட்டாங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது சேர்த்தாச்சு. இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு, ஆஃபீஸ் போகிற ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்குமே நம்ம இதை வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. வீட்டில் இருக்கிற நம்மளுமே இதை சாப்பிட்லாம், ரொம்ப சத்தானது. இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் கட் பண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 3 இலை வந்து கொத்தமல்லி இலை எடுத்திருக்கேன். இப்போ அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே கார்ன் இருந்தால் நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க. நம்மக்கிட்ட எந்த வெஜிடபிள் பச்சை தான் நம்ம சாப்பிட்றது இருக்கோ அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து இந்த வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் சேர்த்துக்கிட்டேன் இன்றைக்கி. சேர்த்துட்டு லைட்டாக டேபிள் சால்ட் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பெப்பர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இடித்து வச்சுருக்கேன், அது கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல, சாப்பிடவும் அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ ஹெல்த்தியானது. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். சூப்பரான வெஜ் சாலட் ரெடி.